சாத்தான் தனது வீழ்ச்சியின் மூலம் பரத்திலிருந்து கீழே தள்ளப்பட்டான். இப்படி தள்ளப்பட்ட லூசிஃபரும் அவனது சேனையும் பரலோகத்திலிருந்து கீழே விழுந்தபடியினால் வான மண்டலத்தையும் பூமியையும் ஆக்கிரமித்து கொண்டனர். இப்படியாக தள்ளப்பட்ட இந்த லூசிஃபரை சாத்தான் என்றும், சாத்தானோடு இணைந்த தூதர்கள் அனைவரும் பிசாசுகள் என்றும் அசுத்த ஆவிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த சாத்தானின் சொற்படி செய்து அவனது திட்டத்தை நிறைவேற்றி தேவ திட்டத்தை சீர்குலைப்பதற்கும் தேவன் நேசிக்கின்ற மனிதர்களை அழிப்பதற்காகவும் சாத்தான் எடுக்கும் முயற்சிகளுக்கு ஒத்தாசையாக இந்த பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் வேலை செய்கின்றன. இந்த வீடியோவில் பிசாசுகள் ஏன் மனித உடலை தேடுகின்றது, ஏன் மனித உடலுக்குள் புகுந்து வாழ ஆசைப்படுகின்றது, ரட்சிக்கப்பட்டவர்களை பிசாசு பிடிப்பது மட்டுமல்லாமல் கிறிஸ்தவர்களையும் கூட பிசாசு பிடிக்குமா, அசுத்த ஆவிகள் பிராணிகளை விலங்குகளை பிடிக்குமா என்கிற சந்தேகங்களுக்கான தெளிவான பதிலை வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக பிசாசுகள் ஏன் மனித உடலை தேடுகின்றன என்பது பற்றி பார்க்கலாம். பிசாசுகள் மனித உடலை தேடுவதில் ஆச்சரியமே இல்லை. அவைகள் வறண்ட இடங்களிலும் வனாந்திரங்களிலும் அலைகின்றவைகளாக இருப்பதினால் அவைகள் தங்குவதற்கு இடம் தேடுகின்றது. அப்படி அவைகள் தங்கி அவைகளின் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மனுஷ சரீரங்கள் மிக வசதியாக இருக்கின்றன. உன்னதங்களிலிருந்து தள்ளப்பட்ட பிசாசுகள் ஆதாமின் நாட்களிலேயே பூமியில் இருந்தன. இவைகள் பாவ வாழ்க்கை வாழ்கின்ற மனிதர்களின் உடலுக்குள்ளாக சென்று வெளியேறுகின்ற ஆவிகள் என்று கூட கூறலாம். இந்த ஆவிகள் தங்களின் உணர்ச்சிகளையும் காம இச்சைகளையும் தீய உணர்வுகளையும் வெறிச் செயல்களையும் வெளிப்படுத்துவதற்கேற்ற உருவத்தை தேடுகின்றது. இப்படிப்பட்ட ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள மனிதனுடைய சரீரமே பிசாசுகளுக்கு வசதியாக இருக்கின்றது. ஏதேன் தோட்டத்தில் சாத்தானை தேவன் சபிக்கும்போது, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று ஆதியாகமம் 3:15 சொன்னதிலிருந்து ஸ்திரீயோடு சாத்தானுக்கு எந்தவித மாம்சீக உறவு இருப்பதில்லை என்று தேவன் திட்டவட்டமாக கூறியிருந்தார். ஆனாலும் கூட தேவ குமாரர்களாகிய தூதர்கள் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டனர் என்று ஆதியாகமம் 6:2 வசனத்தில் வேதாகமம் கூறியிருப்பது மிக வினோதமான ஆபத்தான சம்பவமாக இருக்கின்றது. மனுஷகுமாரத்திகள் யார், தேவகுமாரர்கள் யார் என்ற விளக்க வீடியோவை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் இதை பற்றிய விரிவான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, பின்பாக பார்த்து கொள்ளுங்கள். ஏதேன் தோட்டத்தில் ஸ்திரீக்கும் சாத்தானுக்கும் உறவு கூடாது என்று தேவன் கூறியிருந்தும் கூட இந்த தூதர்களே ஸ்திரீகளோடு மாம்சீக உறவு வைத்ததினால் தேவனே மனஸ்தாபப்பட்டு பூமியையே அழித்துவிட முடிவெடுத்தார். ஜலப்பிரளயத்தில் பூமி அழிக்கப்படுவதற்கு முன்பாக தூதர்கள் மனுஷ சரீரங்களை தேடினது போலவே இப்போதும் கூட மனுஷ சரீரங்களுக்குள் வாசம் பண்ண அசுத்த ஆவிகள் இடம் தேடுகின்றது.
புதிய ஏற்பாட்டு காலத்தில், ஏன் இயேசு கிறிஸ்துவின் நாட்களிலும் கூட இந்த அசுத்த ஆவிகள் மனிதர்களின் சரீரத்திற்குள்ளாக வாசம் பண்ணி வந்தபடியினால் இயேசு அவைகளை துரத்திவிட்டார். இயேசு அசுத்த ஆவிகளை துரத்தின சம்பவங்கள் சிலவற்றை பார்க்கலாம். மத்தேயு 8:16 வசனத்தின்படி மக்களில் அநேகரை ஆவிகள் பிடித்திருந்தன என்று பார்க்கின்றோம். மத்தேயு 8:28 வசனத்தின்படி 2 பேரை ஆவிகள் பிடித்திருந்தன என்று பார்க்கின்றோம். மத்தேயு 9:32 வசனத்தின்படி பிசாசு பிடித்ததினால் ஊமையான மனிதன் பற்றி பார்க்கின்றோம். மத்தேயு 12:22 வசனத்தின்படி பிசாசு பிடித்ததினால் குருடும் ஊமையுமானவன் பற்றி பார்க்கின்றோம். மத்தேயு 15:22 வசனத்தின்படி பிசாசு பிடித்த கானானிய பெண்ணின் மகள் பற்றி பார்க்கின்றோம். மத்தேயு 17:15 வசனத்தின்படி பிசாசு பிடித்து சந்திர ரோகியான மகன் பற்றி பார்க்கின்றோம். மார்க் 1:23 வசனத்தின்படி ஜப ஆலயத்தில் ஆவி பிடித்த மனிதன் பற்றி பார்க்கின்றோம். மார்க் 1:23 வசனத்தின்படி லேகியோன் பிடித்திருந்த மனிதன் பற்றியும் பார்க்கின்றோம். மார்க் 9:20 வசனத்தின்படி சிறுவயது முதல் பிசாசினால் பிடிக்கப்பட்டவன் பற்றியும் பார்க்கின்றோம். பத்தாவதாக லூக்கா 8:2 வசனத்தின்படி 7 பிசாசுகள் பிடித்திருந்த மகதலேனாள் பற்றியும் பார்க்கின்றோம். 11வதாக அப்போஸ்தலர் 5:16 வசனத்தின்படி அசுத்த ஆவிகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் பற்றி பார்க்கின்றோம். 12வதாக அப்போஸ்தலர் 8:7 வசனத்தின்படி அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் பற்றியும் நாம் வாசிக்கின்றோம். இப்படியாக அசுத்த ஆவிகள் மனிதனை பிடித்திருந்த காரியங்களை குறித்து நமது பைபிளிலேயே அதிக சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த அசுத்த ஆவிகளுக்கு சரீரம் இல்லை என்றாலும் கூட அவைகளினால் சிந்திக்கவும் பேசவும் செயல்படவும் முடியும். இந்த அசுத்த ஆவிகள் தங்களின் விருப்பங்களை முழுவதுமாக நிறைவேற்றிக் கொள்ள அவைகளுக்கு சரீரம் தேவைப்படுகின்றது. எனவேதான் பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் மனிதனுக்குள்ளாக நுழைய விரும்புகின்றன. மனிதனில் தங்கி வாழவும் அவனது வாழ்க்கையை கெடுக்கவும் அவர்களுக்கு கேடு உண்டாக்கவும் வாதையை கொடுத்து வாதிக்கவும் செய்கின்றது. மார்க் 9:21 வசனத்தின்படி சிறுவனாக இருந்தாலும் கூட மற்றும் மத்தேயு 15:22 வசனத்தின்படி சிறுமியாக இருந்தாலும் கூட இந்த பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் இவர்களை பிடிக்க தயங்குவதில்லை. வயது வேறுபாடின்றி இந்த பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் மனிதர்களை பிடிக்கின்றது. விலங்குகள் பிராணிகளை விட மனிதனே இவைகளுக்கு தேவையாக இருப்பதினால் இவைகள் மனிதர்களையே அதிகம் பிடிக்கின்றது. அடுத்ததாக அசுத்த ஆவிகள் பிராணிகளை விலங்குகளை பிடிக்குமா என்பது பற்றி பார்க்கலாம். இந்த கேள்விக்கு சந்தேகமற்ற பதில்கள் நமது வேதாகமத்தில் இருக்கின்றது. பூமியில் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ளத்தக்கதாக இந்த ஆவிகளுக்கு ஒரு இடம் தேவைப்படுகின்றது. அதற்கு மனிதனை முதல் வாய்ப்பாகவும் பிராணிகளையும் விலங்குகளையும் இரண்டாம் வாய்ப்பாகவும் இவைகள் பயன்படுத்திக் கொள்கின்றன. ஆதியாகமம் 3:1 வசனத்தின்படி ஆதியிலே ஏதேன் தோட்டத்தில் சாத்தான் தன் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக சர்ப்பத்தின் ரூபத்தை எடுத்து வந்தான். இந்த சாத்தான் துவக்கத்திலிருந்தே பிராணிகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதினால் பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் கூட பிராணிகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றது.
மத்தேயு 8:28-32 வசனங்களின்படி, கெர்கேசனர் நாட்டில் இயேசு கிறிஸ்து வந்தபோது பிசாசு பிடித்திருந்த 2 பேர் கல்லறையிலிருந்து ஓடி வந்து, நீர் எங்களை துரத்துவீரானால் நாங்கள் அந்த பன்றி கூட்டத்தில் போகும்படி உத்தரவு கொடும் என்று அவரை வேண்டிக் கொண்டன. அதற்கு அவர் போங்கள் என்று கூறினார். மனிதனுக்குள் இருந்த அந்த அசுத்த ஆவிகள் பன்றிகளுக்குள்ளாக நுழைந்தது. கதரேனுடைய நாட்டில் இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கு வந்தபோதும் கூட லேகியோன் என்று அழைக்கப்பட்ட மனிதனை பிடித்திருந்த ஆவிகள் அனைத்தும் தங்களை ஆண்டவர் துரத்தி விடுவார் என்று அறிந்தபடியினால் அவரை நோக்கி தாங்கள் பன்றிகளுக்குள்ளாக போகும்படி எங்களை அனுப்பும் என்று வேண்டிக் கொண்டது என்று மார்க் 5:1-13 வசனங்களில் பார்க்கின்றோம். அதற்கு ஆண்டவர் அனுமதியும் கொடுத்தார். பிசாசுகள் மனிதனுக்குள்ளிருந்து பிராணிகளுக்குள்ளாக செல்ல முடியும் என்பதை இந்த சம்பவங்களின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதுபோக மத்தேயு 12:43 வசனத்தின்படி அசுத்த ஆவிகள் வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதலை தேடுவதினால் அவைகள் குடியிருப்பதற்கு இடம் தேடி அலைகின்றது. மனிதர்கள் கிடைக்கும் போது அவர்களுக்குள்ளாகவோ அல்லது பிராணிகள் கிடைக்கும் போது அவர்களுக்குள்ளாகவோ நுழைந்து தங்கி இளைப்பாறுகின்றது. கெர்கெசனேர் நாட்டிலும் கதரேன் நாட்டிலும் இயேசு அசுத்த ஆவிகளை துரத்தின அந்த இடத்தில் பன்றிகள் இருந்தபடியினால் அவைகளுக்குள்ளாக செல்ல அசுத்த ஆவிகள் அனுமதி கேட்டன. ஒருவேளை பன்றிகளுக்கு பதிலாக குதிரைகளோ மாடுகளோ ஒட்டகங்களோ அல்லது யானைகளோ இருந்தாலும் கூட அவைகளுக்குள்ளாக இந்த பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் நுழைந்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மூன்றாவதாக, கிறிஸ்தவர்களை கூட பிசாசுகள் பிடிக்குமா? கிறிஸ்தவர்களுக்குள்ளாக கூட அசுத்த ஆவிகள் நுழையுமா என்பது பற்றி பார்க்கலாம். ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் அனைவரும் விசுவாசிகள் அல்ல. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற அனைவரும் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கின்றான் என்று 2 கொரிந்தியர் 5:17 வசனம் சொல்கின்றது. ஆகவே கிறிஸ்துவுக்குள் இருக்கின்றவர்களை கிறிஸ்தவர்கள் தவிர நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் அனைவரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. கிறிஸ்துவுக்கு வெளியே இருக்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்தவர்கள் அல்ல. ஏனென்றால் கிறிஸ்துவுக்குள் இருக்கின்றவர்களை பிசாசு தொடவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் கலாத்தியர் 2:20 வசனத்தின்படி கிறிஸ்துவோடு கூட அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டிருக்கின்றனர். கொலோசேயர் 3:3 வசனத்தின்படி அவர்கள் ஜீவன் தேவனுக்குள்ளாக மறைந்திருக்கின்றது. 2 கொரிந்தியர் 3:17 வசனத்தின்படி அவர்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கின்றனர். எனவே பிசாசுகள் இப்படிப்பட்டவர்களை ஆட்கொள்ளவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் ரோமர் 8:33-34 வசனத்தின்படி அவர்கள் அனைவரும் பரிசுத்த ஆவியானவரினால் நடத்தப்படுகின்றனர். ஆனால் இப்படிப்பட்டவர்களையும் கூட இந்த பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் இவர்களை பாவம் செய்வதற்கு தூண்டிவிடும். ஆனால் இந்த பிசாசுகளை கண்டு கிறிஸ்தவர்கள் அஞ்ச தேவையில்லை. ஏனென்றால் இந்த பிசாசுகளும் சாத்தானும் அசுத்த ஆவிகளும் தேவனினால் வீழ்த்தப்பட்டவை.
இந்த பிசாசுகளின் சக்தி நமது தேவனுக்கு முன்பாகவும் நமக்கு முன்பாகவும் மிக குறைவானதாகத்தான் இருக்கின்றது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் சாத்தானுடைய தலை நசுக்கப்பட்டு அவனுடைய அதிகாரம் அனைத்தும் பிடுங்கப்பட்டு விட்டது. கிறிஸ்து தமது சிலுவையின் இரத்தத்தினால் பெற்று தந்த வெற்றியை நமக்கும் அவர் பகிர்ந்து கொடுத்தபடியினால் பிசாசை வெல்லுகின்ற வல்லமையையும் அதிகாரத்தையும் நாம் கூட பெற்றிருக்கின்றோம். சாத்தானும் அவனது பொல்லாத ஆவிகளும் விசுவாசிகளாகிய நமது கால்களின் கீழே மிதிக்கப்படும் அளவிற்கு தோற்று போனவைகளாக இருக்கின்றது. அவைகளது கிரியைகளை அழித்து வெற்றி பெற்றவர்களாக நாம் வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்து நமக்கு போதுமானவராக இருக்கின்றார். எனவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நமக்கு இருக்கின்ற அதிகாரம் பிசாசுகளை வீழ்த்துவதற்கு போதுமானதாக இருக்கின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பும் கூட, ரட்சிக்கப்பட்டவர்களாக இருந்தும் கூட, சில ரகசிய பாவங்களில் ஈடுபட்டு துணிகரமாக இயேசு கிறிஸ்துவை விட்டு பின்வாங்கி வாழ்பவர்களை பிசாசுகளும் அசுத்த ஆவிகளும் பிடிக்க வாய்ப்பு இருக்கின்றது. இவர்களின் சுபாவ மாற்றங்கள் மூலமாகவோ வியாதியின் ரூபத்திலோ பிசாசுகள் தங்களை வெளிப்படுத்தலாம். ஆனால் மீண்டும் நாம் இயேசுவிடம் திரும்பி வந்து உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் அவைகளை விரட்டும் போது இந்த பிசாசின் பிடியிலிருந்து, அசுத்த ஆவிகளின் பிடியிலிருந்து நாம் விடுதலை பெற முடியும். எந்த கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, சிறியவரானாலும் சரி, பெரியவரானாலும் சரி, கல்வி கற்றவரானாலும் சரி, படிக்காதவர்களானாலும் சரி, சாத்தானுக்கும் பிசாசுகளுக்கும் அசுத்த ஆவிகளுக்கும் நாம் பயப்பட தேவையில்லை. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அசுத்த ஆவிகளை தைரியமாக துரத்தினார். அவைகளை கண்டு அவர் அஞ்சவில்லை. இயேசுவின் சீஷர்களும் கூட அசுத்த ஆவிகளுக்கு பயப்படவில்லை. அதே போல இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களாகிய நாமும் கூட அசுத்த ஆவிகளுக்கு பயப்பட அவசியமில்லை. இயேசுவை விசுவாசிக்கின்றவர்கள் அவரது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள் என்று மார்க் 16:17 வசனம் சொல்கின்றது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான் என்று யாக்கோபு 4:7 வசனம் நமக்கு தெளிவாக கூறுவதினால் நாம் பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அசுத்த ஆவிகளை துரத்தவும் வேண்டும். அசுத்த ஆவிகளை துரத்துவதற்கு நமக்கு இயேசுவின் நாமத்தில் அதிகாரம் இருக்கின்றபடியினால் சாத்தானை கண்டோ பிசாசுகளை கண்டோ அசுத்த ஆவிகளை கண்டோ நாம் பயப்பட தேவையில்லை. பிசாசுகளும் அசுத்த ஆவிகளையும் பிடித்திருப்பவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இயேசுவின் நாமத்தை சொல்லி அதிகாரத்துடன் அவைகளை துரத்திவிட வேண்டும். பிசாசு நமது காலுக்கு கீழாக இருக்கின்றான். ஆகவே அவனை கண்டு நாம் பயப்பட தேவையில்லை. அநேகர் கேட்ட இந்த சந்தேகமான கேள்விக்கு பதில் கொடுத்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். சாத்தான் யார், அவன் என்ன செய்வான் என்பது பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம பின்னணி வரலாற்று சம்பவங்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.